ஸ்ரீ கழுகாச்சலமூர்த்தி மகா கந்த சஷ்டி திருவிழா சிறப்பு பதிவு. நான்கு யுகங்களாக தேவர்களால் பூஜிக்கப்படும் முருகன் பலரும் அறிந்திராத கழுகுமலை ஒரு முகம் ஒரு முகமும் ஆறு கரமும் கொண்டு மயில் மீது அமர்ந்த நிலையில் மேற்கு நோக்கி காட்டி தரும் ஸ்ரீ கழுகாச்சலமூர்த்தி கழுகுமலை. அற்புதமான கழுகுமலை திருத்தலத்தை பற்றி இந்த பதிவில் காணலாம் வாருங்கள் அடியார்களே. ராமபிரானும் சீதா பிராட்டியரும் வனத்தில் இருந்தபோது ராவணன் சீதையை கவர்ந்து சென்றான். அதனை தடுத்த ஜடாயுவின் இருக்கையை இறக்கையை வெட்டினான் ராவணன். பின்னர் அங்கிருந்து சீதையோடு தப்பித்து சென்றான். சீதையின் குரல் கேட்டு ஓடி வந்த ராமனும் லட்சுமணனும் ரத்த காயத்துடன் விழுந்து கிடந்த ஜடாயுவை கண்டனர். அவர்களிடம் நடந்ததை கூறிவிட்டு தன் உயிரை விட்டது ஜடாயு பறவை. இதனால் ராமபிரான் மிகவும் மனம் வருந்தி ஜடாயுவிற்கு செய்ய வேண்டிய சடங்குகளை தானே செய்தார். ஜடாயு இறந்த செய்தியை கேள்விப்பட்ட அவரது உடன்பிறப்பான சம்பாதி முனிவர் ராமபிரானை அடைந்து ஜடாயுவின் இறப்பிற்கு மிகவும் வருந்தியதோடு தனது உடன் பிறந்தவனுக்கு செய்ய வேண்டிய ஈமக்கிரிகளை ஈமக்கிரியைகளை கூட செய்ய இயலாத பாவியாகி விட்டேனே என்று புலம்பினார். அதை கேட்டு ராமபிரான் சம்பாதி முனிவரை தேற்றி தென்னாட்டில் முன்னூறு அடி உயரம் உள்ள மலையடிவாரத்தில் ஒரு குகையில் குடிகொண்டிருக்கும் முருகப்பெருமானை வணங்கி உன் பாவத்தை போக்கிக்கொள் என்று அறிவுறுத்தி அனுப்பி வைத்தார். கழுகு முனிவராகிய சம்பாதி இத்தலத்திற்கு வந்து இந்த மலையிலேயே தங்கியிருந்து ஒரு முகமும் ஆறு கைகளும் கொண்டு விளங்கும் முருகப்பெருமானாகிய சுப்பிரமணியரை வணங்கி தனது பாவத்தை போக்கிக் கொண்டார். சகல பாவங்களையும் நீக்கும் வல்லமை கொண்ட முருகப்பெருமான் குடிகொண்டிருக்கும் இத்தலத்தில் கழுகு முனிவர் வசித்து வந்ததால் இம்மலை கழுகுமலை என்ற பெயரை பெற்றது. கழுகுமலையில் அருள் பாலிக்கும் மூர்த்தி என்பதால் இத்தல இறைவனும் கழுகாச்சலமூர்த்தி என்று அழைக்கப்படுகிறார். முற்காலத்தில் இந்த ஆலயம் இருந்த இடம் வனமாக இருந்தது. உவனகிரி என்று அழைக்கப்பட்ட இத்தலத்திற்கு தெற்கே பழங்கோட்டை என்னும் ஊரில் அதிமதுர பாண்டியன் என்ற மன்னன் தன் இருப்பிடத்தை அமைத்து ஆட்சி புரிந்து வந்தான். அந்த மன்னன் வேட்டையாடுவதற்காக இந்த வனப்பகுதிக்கு வந்தான். அப்போது ஓய்வெடுக்க விரும்பி வனத்தில் இருந்த வேங்கை மரத்தடியில் அமர்ந்தான். மிகுந்த களைப்பின் காரணமாக தூங்கி போனான். நண்பகலில் பூஜை செய்வது போன்றும் மணி ஒலிக்கும் சத்தம் கேட்டும் கண் விழித்து பார்த்தான். அப்போது அங்கு பசு ஒன்று பாறையில் பாறையில் தானாக பாலை சுரந்து கொண்டிருந்ததை கண்டான். சிறிது நேரம் கழித்து அந்த பாறையை அகற்றி பார்த்த போது அங்கு ஒரு குகையும் அதனுள் மயில் மீது அமர்ந்த கோலத்தில் முருகப்பெருமானும் காட்சியளித்தனர். இதனை கண்டு மனம் மகிழ்ந்த மன்னன் இறை காட்சியால் உள்ளம் நெகிழ்ந்து வழிபட்டான். மனிதர்களால் பிரதிஷ்டை செய்யப்படாமல் தேவர்களால் பிரதிஷ்டை செய்யப்பட்ட மூர்த்தி என்றும் தேவர்களே வந்து பூஜிக்கின்ற மூர்த்தி என்றும் உணர்ந்து மக்கள் வழிபட வசதிகள் செய்து வைத்தான் என்கிறது தல வரலாறு. கழுகுமலையில் ஸ்ரீ அகிலாண்டேஸ்வரி சமேத ஸ்ரீ ஜம்புநாதீஸ்வரர் கோயிலில் முருகப்பெருமான் எழுந்தருளியிருக்கிறார். இறைவனை மனமாற நினைத்து உள்ள முருக வழிபடுவோருக்கு வீடு பேறு அளிக்க வல்ல அற்புதமான திருத்தலம். இந்த கோவிலில் மயில் மீது அமர்ந்த கோலத்தில் வீற்றிருக்கும் முருகப்பெருமான் ஒரு முகமும் ஆறு கரங்களும் கொண்டு பக்தர்களுக்கு அருள் புரிகிறார். மயிலின் தலைப்பகுதி இறைவனின் இடப்பக்கத்தில் இருப்பது இத்தலத்தின் தனி சிறப்பாகும். இத்தல நாயகன் கழுகாச்சலமூர்த்தி மேற்கு பார்த்தும் வள்ளி தெற்கு பார்த்தும் தெய்வானை வடக்கு பார்த்தும் அருள் பாலிக்கிறார்கள். அமர்ந்த நிலையில் நான்கு அடி உயரத்தில் பெரிய திருமேனி. பொதிகை மலையில் உறையும் அகத்திய முனிவருக்கு ஞானத்தை அருளும் ஞான குருவாகவும் மக்களுக்கு மங்கள வாழ்வளிக்கும் மூர்த்தியாகவும் இத்தல சுப்பிரமணியர் திகழ்கிறார். எனவே இத்தலம் குரு மங்கள கஷேத்திரம் என்றும் போற்றப்படுகிறது. இறைவனின் கருவறை மலையின் குகையில் அமைந்திருப்பதால் இக்கோவிலின் மலையே ஆலயத்தின் கோபுரமாக விளங்குகிறது. முருகன் பக்தி பாடல்களுள் மிகவும் புகழ்பெற்று விளங்கி வருபவை அருணகிரிநாதரால் இயற்றப்பட்ட திருப்புகழாகும். இந்த பாடல்கள் அனைத்தும் முருகப்பெருமானை போற்றுவதாக அமைந்தவை. கழுகுமலை முருகப்பெருமானை குறித்து தனது திருப்புகழில் திருப்புகழில் மூன்று பாடல்களை அருணகிரிநாதர் இயற்றியுள்ளார். கச்சியப்ப சிவாச்சாரியார் பதினாயிர பதினாறாயிரத்துக்கும் மேற்பட்ட பாடல்களை கொண்ட கந்தபுராணத்தை இயற்றியுள்ளார். அதில் குன்று தோராடிய குமரன் மேற்கு முகமாக உள்ள தலங்கள் மூன்று என்றும் அவற்றில் ராஜயோகமாக முருகன் வீற்றிருக்கும் தலம் கழுகுமலை என்றும் குறிப்பிட்டுள்ளது. பதினெட்டாம் நூற்றாண்டில் வாழ்ந்த எட்டயபுர காளி புலவரும் சிதம்பர கவிராயர் எனும் புலவரும் கழுகுமலை பிள்ளை தமிழ் என்ற பெயரில் இரண்டு நூல்களை படைத்துள்ளார்கள். இசை வாணர்களில் சிறப்பு பெற்ற முத்துசாமி தீட்சிதனால் தீட்சிதரால் கீர்த்தனைகளும் பாம்பன் சுவாமிகளால் திருப்பாக்களும் பாடப்பட்டுள்ளன. மதுரையை தலைமையாக கொண்ட பாண்டிய நாட்டின் தென்பகுதியில் அமைந்திருந்தது கழுகுமலை. இத்தலத்திற்கு தெற்கேயுள்ள திருநெல்வேலியும் அதனை சார்ந்த பகுதியும் தென் பாண்டி நாடு என்று அழைக்கப்பட்டது. பாண்டியர்களை வென்ற சோழ மன்னர்கள் தங்களை சோழ பாண்டியர்கள் என்று குறிப்பிட்டு பதினொன்னாம் நூற்றாண்டில் பாண்டிய நாட்டை ஆட்சி செய்தனர். அந்த நூற்றாண்டில் சோழ நாட்டு தலைநகரமாகிய திருவானைக்காவலில் அமைந்துள்ள அகிலாண்டேஸ்வரி அம்மன் திருக்கோவில் போன்று கழுகுமலையில் ஜம்புலிங் ஜம்புலிங்கேஸ்வரர், அகிலாண்டேஸ்வரி அம்மன் ஆகியோருக்கு கோயில் எழுப்பியுள்ளது வரலாறு செய்தியாகும். முருகப்பெருமான் கோயில்களில் அசுரன் மயிலாக மாறியிருப்பதை காணலாம். அதன்படி மயிலின் முகம் முருகப்பெருமானுக்கு வலது புறத்தில் இருக்கும். ஆனால் இத்தலத்தில் இந்திரனே மயிலாக இருப்பதால் மயிலின் முகம் முருகப்பெருமானுக்கு இடது புறத்தில் இருக்கிறது. இதன் காரணமாக சூரசம்ஹார நாட்களில் மயிலின் முகம் மூடப்பட்டிருக்கும். இங்கு முருகனுக்கு தனி பள்ளி அறையும் சிவபெருமானுக்கு தள்ளி தனி பள்ளி அறையும் அமைந்திருப்பது ஒரு தனி சிறப்பாகும். அஜந்தா எல்லோரா குகை ஓவியங்கள் உலக பிரசித்தி பெற்றவை. அந்த வரிசையில் பண்டைய தமிழர்களின் கலாச்சாரம், பாரம்பரியம், கட்டடக்கலை நுட்பத்தை பறைசாற்றி நிற்கிறது கழுகுமலை. தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டி அருகேயுள்ள கழுகுமலை முன்பு அரைமலை என அழைக்கப்பட்டது. புராதன சின்னங்கள் நிறைந்த இம்மலையில் பல அற்புதங்கள் பொதிந்து காணப்படுகின்றன. இங்குள்ள மூர்த்திக்கு ஒரு முகமும் ஆறு கரங்களும் உள்ளன. தென்னிந்தியாவிலேயே இம்மாதிரியான திருக்கோலம் கொண்ட முருகன் கோயில் இது மட்டுமே. தாரகாசுரனை வதம் செய்த கார்த்திகேயனே இக்கோலத்துடன் காட்சி அளிக்கிறார் என்று கூறப்படுகிறது. முருகன் மேற்கு முகமாக இருக்கும் சன்னிதான் சன்னிதானத்தினுடைய மலை சிவன் ரூபம் என்றும் கிழக்கு முகமாக இருக்கும் மலை சக்தி ரூபம் என்றும் வேத ஆகம நூல்களில் கூறப்பட்டுள்ளது. சென்னிக்குளம் அண்ணாமலை ரெட்டியாரை உலகறிய செய்த அருமையும் இந்த கழுகாச்சல மூர்த்திக்கே சாரும். பாரதி இங்கு வந்து பாடியதும் கழுகுமலை பிள்ளைத்தமிழ் பாடிய சிதம்பர கவிராயராலும் நாடக உலகில் புகழ்பெற்ற எம் ஆர் கோவிந்த சுவாமி அவர்களாலும் ஏனைய புலவர்களால் புகழ்பெற்றது கழுகுமலை. கழுகுமலை வெட்டுவான் கோயிலில் மிருதங்கம் வாசிப்பது போன்று அமைந்திருக்கும் தட்சிணாமூர்த்தி திருக்கோலம் அபூர்வமானது. திருவிழா வைகாசி விசாகத்தன்று வசந்த மண்டபம் பத்து நாள் திருவிழாவாக கொண்டாடப்படுகிறது. கந்த சஷ்டியில் பதிமூன்று நாட்களும், தைப்பூசத்தில் பத்து நாட்களும், பங்குனி உத்திரம் பதிமூன்று நாட்களும் திருவிழா கொண்டாடப்படுகிறது. திறக்கும் நேரம் காலை ஆறு மணி முதல் பதினோரு மணி வரை, மாலை நான்கு மணி முதல் இரவு எட்டு மணி வரை திறந்திருக்கும். அமைவிடம் கோவில்பட்டியிலிருந்து சங்கரன் கோவில் செல்லும் சாலையில் இருபத்தி ஓரு கிலோமீட்டர் தொலைவில் இக்கோயில் அமைந்துள்ளது. நெல்லை, தென்காசி, செங்கோட்டை, சங்கரன் கோவில், சிவகாசி, கோவில்பட்டி, தூத்துக்குடி, மதுரை, சென்னை ஆகிய நகர நகரங்களில் இருந்து இக்கோவிலுக்கு வந்து செல்ல பஸ் வசதி உள்ளது. சிவாய நம. திருச்சிற்றம்பலம். முருகாச்சரணம். வாய்ப்பளித்த அனைத்து அடியார்களுக்கும் ரொம்ப நன்றி.